வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பர் இன்றைய தலைப்புச் செய்திகள். மனைவி உட்பட மாமியார் மாமனாரை படுகொலை செய்த நபர் சொலுத்தூனில் பயங்கரம். ஜெனீவா மாகாணத்தில் உள்ள குறைந்தபட்ச ஊதிய சட்டம் ரத்து செய்யப்படும் அபாயம். சுவிஸ் தூதர ஊழியர்களுக்கு ஆபத்து. இஸ்ரேலுக்கு பறக்கும் சுவிஸ் ராணுவம். மத்திய கிழக்கு மோதல் காரணமாக சுவிட்சர்லாந்து வான்பரப்பு மீது அதிக விமானங்கள் போக்குவரத்து. திருவிழாக்களில் திட்டமிட்டு திருடிய நபர் கைது. சுவிட்சர்லாந்திலிருந்து அதிரடியாக நாடு கடத்தல். சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மாகாணத்தில் ஏற்பட்ட சிறிய விமான விபத்து. தெய்வாதீனமாக உயிர் தப்பிய விமானி.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
தொடர்வது விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சொலுத்துன் மாகாணத்தில் உள்ள எக்ரிங்கன் மற்றும் ஹெகன்தோர்ப் நகரில் 3 பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. 2025 ஜூன் 17 அன்று மதியம் 2:30 மணியளவில் எகர்கிங்கனில் 38 வயது பெண்ணொருவர் தன்னுடைய வீட்டில் கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சிறிது நேரத்திலேயே ஹெகன்தோர்ப்பில் உள்ள வீட்டில் குறித்த பெண்ணினுடைய 68 வயது மற்றும் 72 வயதுடைய பெற்றோர்கள் கொலை செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர். குற்றவாளியாக சந்தேகிக்கப்படும் 41 வயது சுவிஸ் நாட்டவர் 38 வயது பெண்ணின் முன்னாள் கணவர் என தெரிய வந்துள்ளது. அவர் கொலைகளை செய்த பிறகு ஏகர்கிங்கன் காவல் நிலையத்தில் தானாக முன்வந்து சரணடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலைக்கு முன்பு அவர் தன்னுடைய 8 வயது மகனை பள்ளியிலிருந்து அழைத்துச் செல்ல முற்பட்ட போது பள்ளி நிர்வாகத்தினால் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்ததும் தெரிய வந்துள்ளது. உள்ளூர் மக்கள் இந்த சம்பவத்தால் பெரும் அதிர்ச்சியில் உள்ளனர். பக்கத்து வீட்டுக்காரர்கள் துப்பாக்கிச் சத்தம் கேட்டதாகவும் இது ஒரு அமைதியான குடும்பமாக தோன்றியதாகவும் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். சொலுத்துன் மாகாண காவல்துறையும் வழக்கறிஞர் அலுவலகமும் இந்த வழக்கு தொடர்பான தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகர காவல்துறை ஜூரிச் அல்டஸ்டெட்டன் பகுதியில் உள்ள ஒரு பெரிய திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 2 நபர்களை அடையாளம் கண்டுள்ளது. இவர்கள் தற்போது விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். சூரிச் நகர காவல்துறை வெளியிட்ட அறிக்கையின்படி 2025 பிப்ரவரி 10ஆம் தேதி அதிகாலையில் சூரிச் நகரின் கிரைஸ் 9 பகுதியில் உள்ள லிண்டன் கடிகாரம் மற்றும் நகைக்கடை ஒன்றில் அடையாளம் தெரியாத நபர்கள் உடைத்து உள்நுழைந்துள்ளனர். இந்த சம்பவம் ஏற்கனவே செய்திகளில் பரவலாக பேசப்பட்டது. காவல்துறையினர் இந்த திருட்டு தொடர்பான ஆதாரங்களை ஆராய்ந்து மாநில வழக்கறிஞர் அலுவலகத்துடன் இணைந்து விரிவான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த விசாரணைகளின் விளைவாக 2 சந்தேக நபர்களை அடையாளம் காண முடிந்தது. இவர்கள் 2025 ஏப்ரல் 23ஆம் தேதி பேர்ன் மாகாணத்தில் மற்றுமொரு திருட்டு முயற்சியின் போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் 22 வயதான இத்தாலிய நாட்டவர் மற்றும் 46 வயதான மொன்டெனக்ரோ நாட்டவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் சுவிட்சர்லாந்தின் பல மாகாணங்களில் இதேபோன்ற சுமார் 20 திருட்டு குற்றங்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த திருட்டுகளால் ஏற்பட்ட மொத்த நிதி இழப்பு சுமார் 9 லட்சம் சுவிஸ் பிராங்குகள் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த 2 நபர்களும் மேலதிக விசாரணைகள் முடியும் வரை தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த திருட்டு முறை ரேம்ப் வாக் எனப்படும் வலுக்கட்டாயமாக உடைத்து உள்நுழையும் முறையை பயன்படுத்துவதாகும். இது கடைகளின் கதவுகளை உடைத்து உள்ளே நுழைவதை உள்ளடக்கியது. இதே போன்ற குற்றங்கள் சுவிட்சர்லாந்தில் உள்ள வணிக நிறுவனங்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கின்றது. சூரிச் காவல்துறையின் இந்த வெற்றிகரமான நடவடிக்கை பல மாகாணங்களில் நடந்த திருட்டுச் சம்பவங்களுக்கு தீர்வு காண உதவியுள்ளது. இதற்கு ஆதாரங்களை கவனமாக ஆராய்ந்ததும் மற்ற மாகாணங்களுடன் இணைந்து செயற்பட்டதும் முக்கிய காரணங்களாக உள்ளன. இந்த வழக்கு உள்ளூர் மக்களிடையே பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்கவும் குற்றங்களை தடுக்கவும் ஒரு முக்கிய படியாக உள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற குற்றங்களை தடுக்க காவல்துறை மற்றும் வணிக நிறுவனங்கள் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஹெரிசாவ் நகரில் 2025 ஜூன் 18 புதன்கிழமை மதியம் ஒரு கார் மற்றும் ஒரு சிறுமிக்கு இடையேயான விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த 7 வயது சிறுமி உடனடியாக மருத்துவ உதவி பெறுவதற்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இச்சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில் 85 வயதான ஒரு பெண் மதியத்திற்கு சற்று முன்பு ஆல்பன்ஸ்திராச வழியாக இண்டஸ்ட்ரி நோக்கி தன்னுடைய காரை ஓட்டிச் சென்றார். விலேன் பாடசாலை அருகிலுள்ள சிக்னல் விளக்கு அமைப்பில் சிக்னல் சிவப்பு நிறத்தில் இருந்ததைக் கண்டும் அவர் கவனிக்காமல் காரை ஓட்டிச் சென்றுள்ளார். அதே நேரத்தில் 7 வயது சிறுமி ஒருவர் பாதசாரி கடவையில் வீதியை கடக்க முயன்றார். இதனால் கார் மற்றும் சிறுமி இடையேயான மோதல் ஏற்பட்டது. இந்த விபத்தில் சிறுமிக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டன. உடனடியாக அழைக்கப்பட்ட மருத்துவ உதவி குழுவினர் சிறுமியை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். தற்போது அவருக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தின் முழு விவரங்களை ஆராய அப்பென்சல் அவுசர்கோடன் மாகாண காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. விபத்து நடந்த இடத்தில் சிக்னல் மீறல் மற்றும் பாதசாரி பாதுகாப்பு தொடர்பான விதிமுறைகள் குறித்து கவனமாக ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் பள்ளிகள் அருகிலுள்ள பகுதிகளில் வாகன ஓட்டிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. குறிப்பாக சிறுவர்கள் பயன்படுத்தும் பாதசாரி கடவைகளில் சிக்னல் விளக்குகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்று காவல்துறை வலியுறுத்துகிறது. மேலும் இதுபோன்ற விபத்துக்களை தவிர்க்க பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பாதுகாப்பு விதிமுறைகளை மதிக்க வேண்டும் என்றும் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது.
பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் 4 8640 ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் 55 210 16 50.
சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மாகாணத்தில் நடைபெறும் பிரபலமான கிரீன்ஃபெல்ட் இசை திருவிழாவில் கடந்த சில ஆண்டுகளாக பை திருட்டுகள் மற்றும் தந்திரமான திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக பேர்ன் மாகாண காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டும் திருவிழாவில் இதேபோன்ற குற்றங்களை தடுக்க காவல்துறை தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு இது தொடர்பில் 6 பேரை கைது செய்துள்ளது. பேர்ன் மாகாண மலைப்பகுதியான பேர்ன் ஓபர்லேண்ட் பகுதியில் நடைபெறும் இந்த திருவிழாவில் முந்தைய ஆண்டுகளில் பல திருட்டு புகார்கள் பதிவாகியிருந்தன. இதனை அடுத்து இந்த ஆண்டு காவல்துறையினர் திருவிழா நடைபெறும் இடத்திலும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் கடுமையான கண்காணிப்பு மற்றும் ஆட்சோதனைகளை மேற்கொண்டனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஒரு நபர் கைது செய்யப்பட்டார். அவரது வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் திருவிழாவில் திருடப்பட்ட 14 கைத்தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டன. இந்த நபர் முதலில் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டு பின்னர் ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்ட பின்னர் சுவிட்சர்லாந்திலிருந்து அதிரடியாக நாடு கடத்தப்பட்டுள்ளார். இது தவிர மற்றுமொரு திருட்டு முறையான மாற்று பண மோசடி எனப்படும் வெக்சல் கெல்ட் ட்ரிக் செய்ததாக சந்தேகிக்கப்பட்டு மேலும் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த முறையில் ஒரு நபர் திருவிழாவில் உள்ள பார் அல்லது கடையில் பணத்தை கொடுப்பது போல் செய்து விற்பனையாளரை பேச்சில் ஈடுபடுத்தி பணத்தை மீண்டும் எடுத்துவிட்டு விற்பனையாளர் கொடுக்கும் மாற்று பணத்தை தவறாக எடுத்துக் கொள்ளுகிறார். இதே போன்ற தந்திரங்கள் கவனமற்ற தருணங்களை பயன்படுத்தி நடைபெறுவதாக காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுபோன்ற பை திருட்டு மற்றும் தந்திர திருட்டுகளை தடுக்க காவல்துறை பொதுமக்களுக்கு சில எளிய மற்றும் பயனுள்ள பாதுகாப்பு ஆலோசனைகளை வழங்கியுள்ளது. கிரீன்ஃபெல்ட் திருவிழா இசையார்வலர்களை ஈர்க்கும் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். ஆனால் இதே போன்ற பெரிய கூட்டங்கள் திருடர்களுக்கு எளிதான இலக்காக மாறுவதால் பங்கேற்பாளர்கள் தங்கள் பொருட்களை பாதுகாப்பதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பேர்ன் காவல்துறையின் இந்த திருட்டு நடவடிக்கைகள் திருட்டுகளை குறைப்பதற்கு உதவியாக இருந்தாலும் பொதுமக்களின் ஒத்துழைப்பு மற்றும் விழிப்புணர்வு என்பது மிக மிக அவசியம் எனவும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாகாணத்தில் உள்ள குறைந்தபட்ச ஊதிய சட்டம் தலைநகர் பேர்ன் அரசால் ரத்து செய்யப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் குறைந்தபட்ச ஊதிய சட்டங்கள் மிகவும் அரிதாகவே உள்ளன. ஜெனீவாவை தவிர நியூ சாட்டல் மாகாணத்தில் மட்டும் இதற்கு ஒரு குறைந்தபட்ச வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சுவிட்சர்லாந்தின் கீழவை நாடாளுமன்றத்தின் தேசிய கவுன்சில் நாடு முழுவதும் பொருந்தக்கூடிய தொழிலாளர் ஒப்பந்தங்கள் மாகாண சட்டங்களுக்கு முன்னுரிமை பெற வேண்டும் என்று வாக்களித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் பல தொழிலாளர்களின் ஊதியம் மற்றும் பணி நிலைமைகள் மாகாண எல்லைகளை கடந்து செயற்படும் ஒரு பொது ஒப்பந்தத்தின் கீழ் நிர்ணயிக்கப்படுகின்றன. இந்த ஒப்பந்தங்கள் நாட்டின் பல பகுதிகளில் உள்ள தொழிலாளர்களுக்கு ஒரே மாதிரியான ஊதியம் மற்றும் உரிமைகளை உறுதி செய்கின்றன. ஆனால் ஜெனீவா போன்ற மாகாணங்களில் உள்ள குறைந்தபட்ச ஊதிய சட்டங்கள் இந்த ஒப்பந்தங்களில் முரண்பாடுகளை ஏற்படுத்தலாம் என்று கருதப்படுகிறது. இந்த முடிவு இறுதியாக அமுலுக்கு வருவதற்கு மேலவை நாடாளுமன்றத்தின் வாக்கெடுப்பு இன்னும் நடைபெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த விவகாரம் இறுதியில் நாடு முழுவதும் ஒரு பொது வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டியிருக்கும் என்றும் தோன்றுகிறது. ஜெனீவாவில் குறைந்தபட்ச ஊதிய சட்டம் தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக குறைந்த ஊதியம் பெறும் தொழிலாளர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பொருளாதார பாதுகாப்பை வழங்கி வந்தது. இந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டால் அது ஜெனீவாவில் உள்ள தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை பாதிக்கலாம் என்றும் சிலர் கவலை வெளியிட்டுள்ளனர். அதே நேரத்தில் நாடு முழுவதும் ஒரே மாதிரியான தொழிலாளர் சட்டங்களை அமுல்படுத்துவது வணிகங்கள் மற்றும் தொழில்களுக்கு எளிமையை ஏற்படுத்தும் என்றும் ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். இந்த விவகாரம் தொடர்பான விவாதங்கள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. மேலவையின் வாக்கெடுப்பு மற்றும் பொது வாக்கெடுப்பு முடிவுகள் ஜெனீவாவின் குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இந்த முடிவு சுவிட்சர்லாந்தின் தொழிலாளர் சட்டங்களிலும் மாகாணங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான உறவிலும் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம். இதற்கான முழு விவரங்கள் விரைவில் தெரிய வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மாகாணத்தில் உள்ள விச்ட்ராக் என்ற இடத்தில் 2025 ஜூன் 17 செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு சிறு விமானம் வயலில் விழுந்து விபத்துக்கு உள்ளானது. இந்த விபத்தில் விமானி லேசான காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். அவர் உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்திற்கான காரணம் குறித்து தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பேர்ன் மாகாண காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். செவ்வாய்க்கிழமை மாலை அவர்கள் வெளியிட்ட அறிக்கையின்படி, எங்களுக்கு தற்போது தெரிந்த தகவலின்படி இந்த மோட்டார் வாகனம் தூன் பகுதியிலிருந்து ஆல்ப்ஸ் மலைப்பகுதிக்கு ஒரு சுற்றுலா பயணமாக புறப்பட்டது. ஆனால் இன்னும் தெளிவாக தெரியாத காரணங்களினால் விமானி அவசரமாக தரையிறங்க முற்பட்டதாகவும் இதன்போது விமானம் ஒரு வயலில் விழுந்து விபத்துக்குள்ளானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானி விபத்துக்கு பிறகு தானாகவே விமானத்திலிருந்து வெளியேற முடிந்துள்ளது. அவருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டதினால் மருத்துவ பரிசோதனைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். தற்போது அவருடைய உடல்நிலை குறித்த மேலதிக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. ஆனால் காயங்கள் தீவிரமானவை இல்லை என்று காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த விபத்து ஏன் நடந்தது என்பது குறித்த விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விமானத்தின் தொழில்நுட்ப கோளாறு, வானிலை நிலைமைகள் அல்லது விமானியின் முடிவு போன்றவை விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. பேர்ன் காவல்துறையும் விமான பாதுகாப்பு அதிகாரிகளும் இணைந்து விமானத்தின் பயணப்பதிவுகள், பராமரிப்பு விவரங்கள் மற்றும் சம்பவ இடத்தினையும் ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் உள்ளூர் மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விச்த்ராக் என்பது ஒரு அமைதியான கிராமப்புற பகுதியாக இருப்பதினால் இதுபோன்ற விமான விபத்துக்கள் அரிதாகவே நிகழ்கிறது. விபத்து நடந்த இடம் விவசாய நிலமாக இருந்ததினால் பயிர்களுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் உள்ளூர் விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். ஆனால் மக்கள் வசிக்கும் பகுதியில் விமானம் விழவில்லை என்பது ஆறுதலான ஒரு விடயமாகவே உள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஆல்ப்ஸ் மலைப்பகுதியை சுற்றி பார்க்க சிறு விமானங்கள் பயன்படுத்துவது என்பது வழக்கமான ஒன்று. இந்த விமானங்கள் சுற்றுலா பயணிகளுக்கும் விமான பயிற்சிக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றன.
இருப்பினும் இதுபோன்ற விபத்துக்கள் சிறு விமானங்களின் பாதுகாப்பு குறித்து மீண்டும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. காவல்துறையினர் இந்த விபத்து குறித்த மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து சுவிட்சர்லாந்தில் சிறு விமான பயணங்களின் பாதுகாப்பு மற்றும் ஒழுங்குமுறைகளை மறு ஆய்வு செய்ய வேண்டியதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. மேலும் விமானி உயிர் பிழைத்தது உள்ளூர் மக்களுக்கு ஆறுதலை அளித்தாலும் இதேபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு 043 366 80 09.
சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகர காவல்துறை மனித கடத்தல் சந்தேகத்தின் பேரில் 6 பேரை கைது செய்துள்ளது. இந்த சம்பவம் பல இந்திய உணவகங்களில் நடாத்தப்பட்ட திடீர் சோதனையை தொடர்ந்து இடம்பெற்றுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக மொத்தம் 20 பேர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். காவல்துறையின் விசாரணையில் சிலர் சட்டவிரோதமாக சுவிட்சர்லாந்திற்கு அழைத்து வரப்பட்டு இந்த உணவகங்களில் வேலை செய்ய வைக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இவர்களுக்கு சாதாரண ஊதியத்தை விட மிக குறைவான சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதுடன் வரி அல்லது சமூக பாதுகாப்பு கட்டணங்கள் பதிவு செய்யப்படாமல் உள்ளது. இது தொழிலாளர்களின் உரிமைகளை மீறும் செயலாக கருதப்படுகிறது. ஜெனீவாவில் உள்ள ஜோன்சன், பிளைன் பலைஸ் மற்றும் காரூச் பகுதிகளில் உள்ள 4 உணவகங்கள் மற்றும் பல வீடுகளில் காவல்துறை சோதனைகளை நடாத்தியது. இந்த சோதனையில் சட்டவிரோதமாக வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்களின் மோசமான நிலை உறுதி செய்யப்பட்டது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 6 பேரும் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல வாய்ப்புள்ளதாக கருதி விசாரணைக்கு முன்னர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் வெளிநாடுகளில் தொழிலாளர்களை சட்டவிரோதமாக அழைத்து வந்து அவர்களை பயன்படுத்திக் கொள்ளும் பிரச்சினைகளை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. ஜெனீவா காவல்துறை இந்த வழக்கினை முழுமையாக விசாரித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படும் என உறுதியளித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய பாதுகாப்பும் நீதியும் வழங்கப்படும் எனவும் காவல்துறை கூறியுள்ளது. இந்த வழக்கு உணவக தொழிலில் நடக்கும் சில முறைகேடுகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளதுடன் சுவிட்சர்லாந்து அரசு இதுபோன்ற சட்டவிரோத செயல்களை தடுக்க கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வரும் நிலையில் மேலும் முழு விவரங்கள் விரைவில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்து இராணுவம் 2025 ஜூன் 16 திங்கட்கிழமையன்று தனது எலைட் படையான ஆய்வு பிரிவு 10 என்கின்ற படையின் உறுப்பினர்களை இஸ்ரேலுக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் இராணுவத்துடன் இணைந்து சுவிஸ் தூதரக ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக CH media நம்பகரமான ஆதாரங்களை மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள சுவிஸ் தூதரகமும் ஆபத்தான சூழ்நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தெஹ்ரானின் வடக்கு பகுதியில் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. இந்த பகுதியில் ஈரான் அரசாங்கத்தின் முக்கிய அதிகாரிகள் வசிக்கின்றனர். மேலும் இஸ்ரேல் அவர்களை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல்களை நடாத்தி வருகிறது. சுவிஸ் தூதரகம் இஸ்ரேல் வெளியேற உத்தரவிட்ட பகுதிக்கு சற்று வெளியே இருந்தாலும் அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் பதட்டமான சூழ்நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபத்தான சூழ்நிலைகள் இருந்த போதிலும் தெஹ்ரானில் உள்ள சுவிஸ் தூதரகம் இன்னும் முழுமையாக மூடப்படவில்லை. ஆனால் பொதுமக்களுக்காக அது தற்போது மூடப்பட்டுள்ளது. சுவிஸ் தூதர் நாதீனே ஒலிவேரி லொசானா இன்னும் தெஹ்ரானிலே இருக்கின்றார். அவர் ஈரான் அரசாங்கத்திற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே மத்தியஸ்தராக முக்கிய பங்கினை வகிக்கின்றார். சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் கூறுகையில் அனைத்து சுவிஸ் தூதரகங்களிலும் பாதுகாப்பு மற்றும் நெருக்கடி மேலாண்மை திட்டங்கள் உள்ளன. ஆனால் இந்த திட்டங்களின் விவரங்கள் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளன. தற்போது ஈரானில் சுமார் 200 சுவிஸ் குடிமக்கள் இருக்கின்றனர். இவர்களில் 75 பேர் பயணிகளாக டிராவல் அட்மின் தளத்தில் பதிவு செய்தவர்கள். 2024 ஆகஸ்ட் முதல் ஈரானுக்கு பயணிக்க வேண்டாம் என்று சுவிஸ் அரசு அறிவுறுத்தியிருந்தது. சமீபத்தில் இஸ்ரேலுக்கு இதே அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. ஈரானில் உள்ள சுவிஸ் குடிமக்களை ஒருங்கமைக்கப்பட்ட முறையில் திருப்பி அழைக்கும் திட்டமில்லை. அவர்கள் தங்கள் சொந்த பொறுப்பில் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரானிலும் இஸ்ரேலிலும் உள்ள சுவிஸ் குடிமக்கள் தங்கள் பயண திட்டங்களை மறு ஆய்வு செய்யுமாறு வெளியுறவு அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. பயண அறிவுறுத்தல்களை தொடர்ந்து பின்பற்றவும் உள்ளூர் அதிகாரிகளின் வழிகாட்டுதல்களை கடைபிடிக்கவும் அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பயணிகள் தங்கள் இருப்பிடத்தை டிராவல் அட்மின் தளத்தில் பதிவு செய்ய வேண்டும் எனவும் இதனால் அவசர காலத்தில் தூதரகம் அவர்களை தொடர்பு கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில் சுவிட்சர்லாந்து தன்னுடைய ராஜதந்திர மற்றும் மனிதாபிமான பணிகளை தொடர்ந்தும் செய்ய முயற்சிக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் ஈரான் மோதல் மேலும் தீவிரமடைந்தால் தூதரக ஊழியர்கள் மற்றும் குடிமக்களின் பாதுகாப்பு மேலும் சவாலானதாக மாறலாம். இந்த சூழ்நிலையை உன்னிப்பாக கண்காணித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்க சுவிஸ் அரசு தயாராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் லுசெர்ன் மாகாணம் ஹல்பூர் பகுதியில் மாடுகளுக்கு ஏற்ப சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட ஒரு புதிய கழிப்பறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு ஒரு பசுவுக்கான அமோனியா வாயு உமிழ்வை 15% குறைக்கும் நோக்கத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி லுசெர்ன் விவசாயிகள் சங்கம், மத்திய சுவிட்சர்லாந்தின் விவசாய மற்றும் சுற்றுச்சூழல் அலுவலகங்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்களின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படுகின்றது. மாடுகளுக்கு 1 கிலோ உணவு கொடுக்கப்பட்டு தனித்தனி கழிவறைக்குள் அழைக்கப்படுகின்றன. அங்கு பசுவின் இடுப்பு உள்ளிட்ட சில பாகங்கள் சிறுநீர் கழிக்க தூண்டப்படுகின்றன. அவ்வாறு வெளியேறும் அந்த சிறுநீர் ஒரு பாத்திரத்தில் சேகரிக்கப்படுவதுடன் அது குழாய் மூலம் வெளியேற்றப்படுகிறது. சேகரிக்கப்பட்ட சிறுநீர் பின்னர் உரமாக வேளாண் பயிர்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. சிறுநீர் மற்றும் கழிவுகள் கலந்துவிட்டால் அதிக அளவில் அமோனியா வாயு உருவாகும். இதை தடுக்கவே இந்த வகையான கழிவறை உருவாக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து செயற்பாடுகளும் சேர்ந்து ஒவ்வொரு பசுவினால் உமிழப்படும் அமோனியா வாயுவை 44% வரை குறைக்கும் திறனுடையதாக இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான மோதல் காரணமாக அந்த நாடுகளின் வான்வெளி மூடப்பட்டதினால் ஐரோப்பாவிற்கும் ஆசியாவுக்கும் இடையேயான விமானங்கள் மாற்று வழித்தடங்களை பயன்படுத்த வேண்டியுள்ளது. இதனால் சுவிட்சர்லாந்து வான்வெளியில் விமான போக்குவரத்து அதிகரித்து விமானங்கள் தாமதமாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2025 ஜூன் 13 முதல் இஸ்ரேல், ஈரான் மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளின் வான்வெளி மூடப்பட்டது. இதனால் விமானங்கள் பால்கன் பகுதி வழியாக பறக்க முடியாமல் நெரிசலுக்கு உள்ளாயின. இதை தவிர்க்க ஐரோப்பிய வான் பாதுகாப்பு அமைப்பான யூரோ கண்ட்ரோல் விமானங்களை இத்தாலி மற்றும் சுவிட்சர்லாந்து வழியாக திருப்பி விடுகிறது. சுவிஸ் வான் பாதுகாப்பு அமைப்பான ஸ்கை கைட் பேச்சாளர் பியர் பெட்ஹைமர், விமானங்கள் அதிகரிக்கிறது, ஆனால் அதற்கு நாங்கள் தயாராகி வருகிறோம் என்று SRF செய்தியாளரிடம் கூறினார். சுவிட்சர்லாந்து வான்வெளியில் நெரிசல் ஏற்பட்டால் விமானங்கள் தாமதமாகலாம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். ஐரோப்பாவின் வான்வெளி ஏற்கனவே நெருக்கடியான பகுதியாக உள்ளது. உக்ரைன் போர் காரணமாக உக்ரைன் வான்வெளி மூடப்பட்டுள்ளது. மேலும் ரஷ்யா ஐரோப்பிய விமானங்களை தங்கள் வான்வெளியில் பறக்க அனுமதிக்கவில்லை. இதனால் ஜூரிச்சிலிருந்து ஆசியாவுக்கு செல்லும் விமானங்கள் நீண்ட வழித்தடங்களை பயன்படுத்துகின்றன. எடுத்துக்காட்டாக ஜூரிச்சிலிருந்து டோக்கியோவுக்கு செல்ல இப்போது 2 மணி நேரம் கூடுதல் அவகாசம் தேவைப்படுகிறது. ஸ்கை நியூஸ் இதழின் தலைமை ஆசிரியர் ஹோன்ஸ் ஜோர் பர்கி ஐரோப்பாவில் விமானங்கள் பறக்க இடம் குறைவாகவே உள்ளதாக தெரிவித்தார். இப்போது கோடை பயண சீசனில் சிறிய பிரச்சனை இருப்பதாகவும் விமான கட்டுப்பாட்டாளர்கள் வேலை நிறுத்தம் பெரிய தாமதங்களை ஏற்படுத்தலாம் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இந்த வான்வெளி மூடல் உலகம் முழுவதும் பயணிகளை பாதித்துள்ளது. இஸ்ரேல், ஈரான், ஈராக் ஆகிய நாடுகளில் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. உதாரணமாக இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையம் முற்றிலும் மூடப்பட்டுள்ளது. சுவிஸ் விமான நிறுவனமும் டெல் அவிவ் மற்றும் பெய்ரூட்டுக்கான தன்னுடைய விமான சேவையினை நிறுத்தியுள்ளது. இந்தியாவின் ஏர் இந்தியா போன்ற விமான நிறுவனங்கள் நீண்ட வழித்தடங்களை பயன்படுத்துவதனால் பயண நேரமும் எரிபொருள் செலவும் அதிகரித்துள்ளது. இதனால் விமான டிக்கெட்டுகளின் விலைகளும் உயரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் ஈரான் மோதல் எப்போது முடியும் என்று தெரியவில்லை. அதுவரை வான்வெளி மூடல் தொடரலாம் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து வான் பாதுகாப்பு அமைப்பு கூடுதல் விமான கட்டுப்பாட்டாளர்களை பணியில் அமர்த்தி விமானங்களை ஒழுங்காக வழிநடத்த முயற்சி செய்கிறது. பயணிகளுக்கு விமான அட்டவணையை அடிக்கடி ஆன்லைனில் சரிபார்க்கவும் தாமதங்கள் அல்லது ரத்துகளுக்கு தயாராக இருக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. இந்த மோதல் உலக பயணத்துறைக்கு, குறிப்பாக கோடை காலத்தில் விமான பயணங்களுக்கு மிகப்பெரிய சவாலாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். நன்றி.